பரிசுத்தம் உள்ள எங்கள் நல்ல பிதாவை, உம்மை நன்றியோடு நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. இந்த ஜெப வேளையிலே வந்திருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஒரு பெரிய மாற்றமும் மறுமலர்ச்சியும் உண்டாகும்படியாய், எல்லா பிசாசின் தந்திரங்களும் வல்லமைகளும் நிர்மூலமாகும்படியாய் ஜெபிக்கிறோம் எங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே. ஐயா, இந்த ஜெப வேளையிலே வந்திருக்கிற உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவர் மீதும் பூரண கிருபை உண்டாகும்படியாய், எல்லா அந்தகார கோட்டைகளும் எல்லா எரிகோ கோட்டைகளும் இவருடைய வாழ்க்கையிலே முன்னேறுவதற்கு தடையாயிருக்கிற, ஓ பைனான்சியல் பிரேக் த்ரூக்கு தடையாயிருக்கிற, வாழ்க்கையின் சந்தோஷ சமாதானத்திற்கு தடையாயிருக்கிற எல்லா அந்தகார வல்லமைகளும் என் இயேசுவின் நாமத்தினாலே நிர்மூலமாகும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. நீங்க தந்திருக்கிற அதிகாரத்தின்படி உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய், இவருடைய பொருளாதார வளர்ச்சிக்கு விரோதமாய், ஐயா ஆவிக்குரிய வளர்ச்சிக்கு விரோதமாய் தேவ ஜனங்களாய் இவர்கள் எழுந்து எழுந்து எரிந்து பிரகாசிப்பதற்கு விரோதமாய் ஓ லார்ட் பிசாசு கொண்டு கட்டியிருக்கிற எல்லா அரண்களும் நிர்மூலமாகும்படியாய், எல்லா அந்தகார வல்லமைகளும் நிர்மூலமாகும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. யார் யார் தோற்று ஐயா தோற்று அவமானப்பட்டு ஓ வெட்கத்திலும் ஓ கவலையிலும் கண்ணீரிலும் கடனிலும் கஷ்டப்படுகிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். வாழ்க்கையிலே ஒரு மாற்றமும் மறுமலர்ச்சியும் இன்றே தொடங்கும்படியாய் ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. இந்த அதிகாலை ஜெபத்திலே ஓ இந்த ஜெப வேளையிலே வந்திருக்கிற ஒருவரும் வெட்கப்பட்டு போகாதபடி ஓ லார்ட் நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. உம்முடைய திருவார்த்தையில் சொல்லப்பட்டபடியே அவரை நோக்கி பார்த்தவர்கள் எல்லாம் அவர்கள் முகங்கள் எல்லாம் பிரகாசமடைந்தன என்று வாசிக்கிறோமே. அப்படியே ஜெப வேளையிலே வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய முகங்களும் வாழ்க்கையும் பிரகாசம் அடையும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஓ லார்ட் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. வெட்கப்பட்டு போன பிள்ளைகள் எங்கே எங்கே வெட்கப்பட்டு எந்த எந்த இடத்திலே வெட்கப்பட்டு போனார்களோ, எந்த எந்த இடத்திலே தோற்று தொலைந்து போனது போல் ஐயா அவமானப்பட்டு கூனி குறுகி நின்று கொண்டிருக்கிறார்களோ, எங்கே இவர்கள் அடிக்கப்பட்டார்களோ, எங்கே அவமானப்படுத்தப்பட்டார்களோ அந்த இடத்திலே அந்த இடத்திலே இருந்து தேவன் இவர்களை உயர்த்தும்படியாய் ஒரு தெய்வீக அக்கினி ஒவ்வொருவருக்காகவும் இறங்கி வரும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் ராஜா. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ராஜா. வாழ்க்கையிலே ஒரு பெரிய பிரேக் த்ரூ, பெரிய மாற்றம், ஒரு பெரிய வெற்றி திருப்புமுனை உண்டாகும்படியாய் என் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஓ லார்ட் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. உம்முடைய வானத்தின் பலகணிகள் திறக்கப்படும்படியாய், வானத்தின் மதகுகள் திறக்கப்படும்படியாய் நன்றியோடு உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. ஜெப வேளையிலே வந்திருக்கிற பிள்ளைகளுக்காக என் தெய்வமே நீங்க சொன்னது போலே ஓ லார்ட் அவர் தம்முடைய நல்ல பொக்கிஷ சாலையாகிய வானத்தை திறப்பார் என்று எழுதப்பட்டபடியே ஐயா, ஜெப வேளையிலே வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளுக்காக, உம்முடைய குடும்பங்களுக்காக, பிள்ளைகளுக்காக வானத்தின் மதகுகள் ஓ லார்ட் நல்ல பொக்கிஷ சாலையாகிய என் தேவனாகிய கர்த்தருடைய ஓ எங்கள் தகப்பனுடைய நல்ல பொக்கிஷ சாலையாகிய வானம் திறக்கப்படும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் ராஜா. திருமணத்திற்காக ஆயத்தமாய் இருக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல திருமணங்கள் நடக்கும்படியாய் என் இயேசுவின் நாமத்தினாலே நல்ல திருமணங்கள் நடக்கும்படியாய், திருமண தடைகள் எல்லாம் மாறி வாழ்க்கையிலே ஒரு மாற்றமும் மறுமலர்ச்சியும் உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் ராஜா. மிக நீண்ட காலமாய் திருமண வாழ்க்கையிலே ஐயா பெரிய தடைகளை சந்தித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஐயா வாழ்க்கையிலே முறிவும் கசப்பும் உண்டாதினாலே பொல்லாத பிசாசு கொண்டு போட்ட எல்லா பிரிவினைகள், கசப்புகள், சந்தேகங்கள், குடும்ப குழப்பங்களினாலே ஓ விவாகரத்து வரை சென்ற அல்லது விவாகரத்து செய்துவிட்ட தேவ பிள்ளைகள் அல்லது தேவ சமூகத்திலே வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளுக்காக ஒரு தெய்வீக அனுக்கிரகம் இறங்கி வரும்படியாய், தெய்வீக வல்லமை இறங்கி வரும்படியாய், எல்லா அந்தகார சக்திகளின் கட்டுகளும் அசைக்கப்படும்படியாய் இயேசுவின் நாமத்தினாலே ஐயா ஒரு நல்ல வாழ்க்கை உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஓ சந்தோஷமும் சமாதானமும் உண்டாகும்படியாய், வாழ்க்கையிலே ஒரு மறுமலர்ச்சியும் ஓ மகிமையும் உண்டாகும்படியாய் ஒரு அற்புதம் இன்றே நடக்கட்டும். இது வாழ்க்கையின் வெற்றி திருப்பு முனையாய் மாறட்டும். இன்று அற்புதம் நடக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. நான் உன்னோடே கூட இருந்து செய்ய போகிற காரியம் பயங்கரமாயிருக்கும் என்று சொன்னீங்களே சுவாமி. ஐயா நன்றி செலுத்துகிறோம் ராஜா. விசுவாசத்தோடு தேவ சமூகத்திலே வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் என் தேவனாகிய கர்த்தர் செய்ய போகிற காரியங்கள் பயங்கரமாய் இருக்க போவதற்காக நன்றி செலுத்துகிறோம். அப்படியே ஐயா கேட்கிறவர்கள், அறிந்து கொள்ளுகிறவர்கள், உற்றார் உறவினர்கள், ஊரார் மத்தியிலே, அறிந்த தெரிந்த ஜனங்கள் எல்லோருக்கும் மத்தியிலே என் தேவனாகிய கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளுக்காக ஐயா அவருடைய பிள்ளைகளின் பிள்ளைகளுக்காக நீர் செய்ய போகிற அதிசயமும் அற்புதமான காரியங்கள் அறிந்தோர் தெரிந்தோர் எல்லோருக்கும் ஒரு பயங்கரமாயிருக்கும்படியாய் என் தேவனாகிய கர்த்தர் லார்ட் மகா பெரிய அற்புதங்களையும் அடையாளங்களையும் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. எல்லா அந்தகார கட்டுகளும் இன்றே உடைக்கப்படட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. வாழ்க்கையிலே ஒரு மறுமலர்ச்சி உண்டாகட்டும் ஐயா. நன்றி செலுத்துகிறோம் ஐயா. குடும்பங்களிலே ஒரு மறுமலர்ச்சி மாற்றமும் மகிமையும் உண்டாகட்டும் ஐயா. என் தேவனாகி கர்த்தர் கொடுக்கிற சமாதானத்தை கெடுக்கிற குள்ள நரிகள் பிடிக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தினாலே. குடும்பங்களை கெடுக்கிற குள்ள நரிகள் ஓ இயேசுவின் நாமத்தினாலே அகப்படட்டும் இயேசுவின் Lord, in the name of Jesus. எல்லா அந்தகார சக்திகளும் ஓ எரிகோ கோட்டைகளும் பிசாசு கட்டி வைத்திருக்கிற எல்லா அரண்களும் உம்முடைய பிள்ளைகள் உயராதபடி, வாழாதபடி, வாழ்ந்து சிறந்திருக்காதபடி, ஓ லார்ட், இவர்களுக்கு விரோதமாய் செய்யப்பட்ட எல்லா விதமான சூனியங்களும் சதிகளும் இன்றே ஒரு பரலோக அக்கினியினால் சுட்டெரிக்கப்படுவதாக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இவர்கள் குடும்பங்களிலே செய்யப்பட்ட எல்லா சதி சூனியங்களும் ஐயா, உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் செய்யப்பட்ட எல்லா விதமான மந்திர பில்லி சூனிய மாந்திரீகங்கள் எல்லாம் ஓ பரலோக பரிசுத்த ஆவியின் அக்னியினாலே இப்பொழுதே எரிக்கப்படுவதாக, அவைகள் எரிந்து போவதாக, என் இயேசுவின் நாமத்தினாலே அவைகள் எரிக்கப்படும்படியாய், mighty and holy name of Jesus. இவர்கள் பிள்ளைகள் வாழாதபடி, ஆமென், இவர்கள் பிள்ளைகள் வாழ்ந்து ஒரு குடும்ப வாழ்க்கையிலே சந்தோஷமும் சமாதானமுமாய் வாழ்ந்து விடாதபடி, இவர்கள் கையின் பிரயாசங்கள் செழிப்பும் செம்மையுமாய் நடக்காதபடி, ஓ இவர்களுக்கு விரோதமாய், குடும்பங்களுக்கு விரோதமாய், குடும்ப ஒற்றுமைக்கு சமாதானத்திற்கு விரோதமாய் செய்யப்பட்ட எல்லா அந்தகார பிசாசின் கண்ணிகளும் இன்றே இப்பொழுதே உடைக்கப்படும்படியாய் ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. ஐயா, உம்முடைய மகிமை இறங்கி வரட்டும் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம் ராஜா. பரிசுத்த தூதர்கள் இறங்கி உம்முடைய பிள்ளைகளை பாதுகாக்கும்படியாய், ஓ நல்ல சீரான செம்மையான மகிமையான பாதைகளிலே உம்முடைய பிள்ளைகளை நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் ராஜா. எல்லா அந்தகார கட்டுகளும் இன்றோடு உடைக்கப்படுவதாக, பிசாசின் தந்திரங்கள் இன்றோடு மாறி போகும்படியாய், எல்லா அந்தகார கட்டுகளிலும் ஒரு மாற்றமும் மறுமலர்ச்சியும் உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறோம். பொல்லாத ஆவிகளின் சேனைகள் சங்கரிக்கப்படும்படியாய், என் தெய்வமே, உம்முடைய ராஜ்யம் வரட்டும், உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, ஓ லார்ட், உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுவது போல பூமியிலும் செய்யப்படுவதாக. நன்றி செலுத்துகிறோம் ராஜா. உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் செய்யப்பட்ட எல்லா சதி சூனியங்களும் என் தெய்வமே இன்றே இன்றே இப்பொழுதே அது நிர்மூலமாய் போவதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஐயா. இன்றே எங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே பரிசுத்த ஆவியின் அக்னியினாலே சுட்டெரிக்கப்படுவதற்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இப்பொழுதே ஒரு மாற்றம் உண்டாகட்டும் ராஜா. ஓ லார்ட், இவர்கள் குடும்ப உறுப்பினர்கள் எங்கே எங்கே இருந்தாலும் சரி, ஓ லார்ட், எங்கே எங்கே எந்த நாட்டிலே எந்த தேசத்திலே, அதான் எந்த பட்டணத்திலே எந்த தூர தேசத்திலே தூர பட்டணத்திலே எங்கே இருந்தாலும் சரி, ஒரு தெய்வீக அனுக்கிரகம் கடந்து செல்லும்படியாய் ஐயா, பரிசுத்த ஆவியானவரின் பிரசன்னம் கடந்து செல்லும்படியாய், பரலோக தூதர்கள் கடந்து செல்லும்படியாய், பிள்ளைகள் பாதுகாக்கப்படும்படியாய், குடும்ப உறுப்பினர்கள் பாதுகாக்கப்படும்படியாய் என் தேவனாகிய கர்த்தருடைய அனுக்கிரகம் ஓ லார்ட் அதிசயமாய் அற்புதமாய் ஒவ்வொரு வேரோடும் இறங்கும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் ராஜா. உம்முடைய மகிமை தீவிரமாய் வெளிப்படும்படியாய் ஐயா, உம்முடைய கிருபை தீவிரமாய் வெளிப்படும்படியாய், ஓ இவர்கள் பிள்ளைகளுடைய கால்கள் கல்லிலே இடறி போகாதபடி, ஆமென், வழியிலே இவர்கள் எங்கும் அகப்பட்டுக் கொள்ளாதபடி உம்முடைய பரிசுத்த தூதர்கள் இவர்களை கரங்களிலே தங்கள் உள்ளம் கைகளிலே ஏந்தி கொண்டு போகும்படியாய் ஜெபிக்கிறோம். எல்லா அந்தகார கண்ணிகளும் தெறிக்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ஐயா, உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் செய்யப்பட்ட எல்லா சதி சூனியங்களும் நிர்மூலமாகும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் ராஜா. நன்றியோடு உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. இவர்கள் கையின் பிரயாசங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படுவதாக. ஐயா, இவர்கள் பிள்ளைகள் எங்கே இருந்தாலும் சரி, இவர்கள் படிப்பிற்காக ஐயா நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இவருடைய திருமணத்திற்காக, வேலைக்காக, அல்லது இவருடைய வெளிநாட்டு பிரயாணங்களுக்காக, ஓ இவருடைய நல்ல வாழ்க்கைகளுக்காக தேவையான ஓ லார்ட் பொருளாதார அனுகிரகங்கள், ஆமென், தேவையான பணங்களும் பண வசதிகளும் உண்டாகும்படியாய் ஐயா, வறுமையும் தரித்திரியமும் மாறி போகும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. உம்முடைய பிள்ளைகளோடு ஒரு தெய்வீக மகிமை காணப்படட்டும். நன்றி செலுத்துகிறோம் ஐயா. இந்த காரியம் கர்த்தரால் வந்தது. இந்த நல்ல வேலை, இந்த நல்ல வாழ்க்கை, நல்ல இடங்களிலே படிப்பு, நல்ல வாழ்க்கை துணை, ஆமென், திருமணங்கள், வீடுகள், வசதிகள், தோட்டங்கள், துறவுகள் என்று ஓ இந்த காரியங்கள் எல்லாம் கர்த்தரிடத்தில் இருந்து வரும்படியாய் உம்முடைய பிள்ளைகள் இந்த காரியம் கர்த்தரால் வந்தது என்று சொல்லி சாட்சியாய் எழும்பும்படியாய் என் தேவனாகிய கர்த்தர் அநேகருக்கு மத்தியிலே ஐயா, அநேக ஆயிரங்களுக்கு மத்தியிலே உம்முடைய பிள்ளைகளை உயர்த்துவீராக, உயர்த்துவீராக. இவர்களுக்கு விரோதமாய் வன்கண்ணோடு, பொறாமையோடு, எரிச்சலோடு, ஓ லார்ட் பல்வேறு போட்டி மனதுகளோடு இவர்களுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா அந்தகார கட்டுகளும் அதிகாரங்களும் துரைத்தனங்களும் ஓ லார்ட் இந்த பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளின் எல்லா விதமான தந்திரங்களும் வானமண்டலத்தின் பொல்லாத ஆவிகளின் சேனைகளும் இன்றே கட்டப்படும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் ராஜா. உம்முடைய பிள்ளைகள் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிருக்கும்படி, பிரியமானவனே உன் ஆத்துமா வாழ்கிறது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிருக்கும்படி ஓ லார்ட் அப்படியாய் ஒரு தெய்வீக அனுகிரகம் உம்முடைய பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் ராஜா. நன்றியோடு உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. என்ன காரியத்திற்காக என்ன நினைவுகளோடு இன்று உம்முடைய சமூகத்திலே வந்திருக்கிறார்களோ என் தேவனாகிய கர்த்தர் அந்த நினைவுகளை, ஓ நினைத்த நினைவுகளை நீர் அறிந்திருக்கிறீர். நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. நீரே எல்லாவற்றையும் ஆராய்ந்து அறிந்திருக்கிற சர்வ வல்லமை உள்ள தேவன். நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்காக கர்த்தர் எழும்பும்படியாய், உம்முடைய பிள்ளைகளுக்காக அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யும்படியாய், உம்முடைய ஐயா நீதியின் வலதுகரம் உயர்த்தப்படும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. நீ சொன்னது போல ஜாதிகளுக்கு நேராய் என் கரத்தை உயர்த்துவேன், ஜனங்களுக்கு நேராய் என் கொடியை ஏற்றுவேன். அப்பொழுது உன் குமாரர்கள் கொடுங்கையிலே ஏந்தி கொண்டு வரப்படுவார்கள், குமாரத்திகள் தோளிலே வைத்து சுமந்து கொண்டு வரப்படுவார்கள் என்று சொல்லப்பட்டபடியே என் தெய்வமே, தூர பட்டணத்திலே இருக்கிற ஐயா இவர்களை விட்டு பிரிந்து சென்ற பிள்ளைகள், இவர்களை கவனிக்காதபடி தூரமாய் போய்விட்டவர்கள், அன்பையும் பாசத்தையும் சமாதானத்தையும் குடும்ப உறவுகளையும் விட்டு தூரமாய் போய்விட்டவர்கள் மனம் திரும்பி திரும்பி வரும்படியாய் நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. அவர்களுக்கு அவற்றிற்கு அவர்களுக்கு விரோதமாய் செய்யப்பட்ட எல்லா சதி சூனியங்களும் யாரால் செய்யப்பட்டாக பட்டதாக இருந்தாலும் சரி, இப்பொழுதே அந்த உண்மை வெளிப்படும்படியாய், இப்பொழுதே ஒரு தேவ அனுக்கிரகம் உண்டாகும்படியாய், ஓ கர்த்தருடைய ஆவியானவர் அந்த பிள்ளைகளோடு, ஓ லார்ட் குடும்ப உறுப்பினர்களோடு பேசும்படியாய், குடும்பங்கள் ஒன்றிணையும்படியாய், வாழ்க்கையிலே ஒரு மறுமலர்ச்சியும் மாற்றமும் உண்டாகும்படியாய் இன்று என் இயேசுவின் நாமத்தினாலே இருக்கிற தடைகள் எல்லாம் மாறி போகும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் ராஜா. இருக்கிற தடைகள் எல்லாம் மாறி போகும்படியாய், இருக்கிற தொந்தரவுகள் எல்லாம் மாறி போகும்படியாய், ஒரு மாற்றமும் மறுமலர்ச்சியும் மகிமையும் உண்டாகும்படியாய் என் இயேசுவின் நாமத்தினாலே ஐயா இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு ஓ உடன் ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் யார் யார் இவர்களை விட்டு பிரிந்து சென்றார்களோ என் தெய்வமே, இன்று இன்று கர்த்தருடைய தூதனானவர் ஓ லார்ட் அவர்களை பின்தொடரும்படியாய் எங்கே இருந்தாலும் சரி, எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் சரி, ஓ பாதாளத்திலே அவர்கள் படுக்கை போட்டாலும் சரி, ஓ ஆகாய மண்டலத்திற்கு ஏறினாலும் சரி, அங்கேயும் இருந்து லார்ட் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உம்முடைய அனுக்கிரகம், உம்முடைய கிருபை, உம்முடைய பரிசுத்த தூதர்கள் அவர்களை கொண்டு வரும்படியாய் ஆயா ஆயா நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் சுவாமி, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஐயா. ஓ லார்ட், மனம் மாறி சென்று விட்ட பிள்ளைகள், மனம் மாறி சென்று விட்ட கணவன்கள், ஓ மனைவிகள் யாராயிருந்தாலும் சரி, ஓ லார்ட் இப்பொழுது ஒரு மாற்றம் உண்டாகும்படியாய், இப்பொழுது ஒரு மறுமலர்ச்சி உண்டாகும்படியாய், இப்பொழுது ஒரு தேவ தொடுதல் உண்டாகும்படியாய், என் தேவனாகி கர்த்தருடைய அனுக்கிரகம் இறங்கி வரும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் ராஜா. கடனிலும் கஷ்ட கஷ்டத்திலும் அகப்பட்டிருக்கிற பிள்ளைகள், பல்வேறு பண நெருக்கடிகளிலே அகப்பட்டிருக்கிறவர்களுக்கு இன்று வாழ்க்கையிலே ஒரு மாற்றம் உண்டாகட்டும். என் இயேசுவின் நாமத்தினாலே ஒரு மறுமலர்ச்சி உண்டாகட்டும் ஐயா. நன்றி செலுத்துகிறோம். ஓ கர்த்தரே, நீங்க கர்த்தாவே, நீங்க சொன்ன நல்ல வார்த்தைகளின்படியே இனி நீயோ கடன் வாங்காதிருப்பாய், அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய் என்று சொன்னீங்களா சுவாமி. இந்த பூமியிலே உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பேன் என்று சொன்னீங்களே, அப்படியே உம்முடைய பிள்ளைகள் மேன்மை அடையும்படியாய், மகிமை அடையும்படியாய், ஒரு தெய்வீக அனுக்கிரகம் இவர்களுக்காக இறங்கி வரும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஒரு தெய்வீக அனுக்கிரகம் இறங்கி வரும்படியாய், தெய்வீக மகிமை இறங்கி வரும்படியாய், தெய்வீக வல்லமை இறங்கி வரும்படியாய், என் தேவனாகிய கர்த்தர் நீங்க சொன்னபடியே இந்த பூமியிலே எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அற்புதங்களை அதிசயங்களை உங்கள் கண்களுக்கு முன்பாக செய்வேன் சொன்னீங்களே, அப்படியே அற்புதங்களும் அதிசயங்களும் இவர்கள் வாழ்க்கையிலே, படிப்பிலே, வேலையிலே, ஊழியத்திலே, அதாவது இவர்கள் செய்கிற எல்லா சொந்த வாழ்க்கையிலே, குடும்ப வாழ்க்கையிலே, ஓ எங்கும் யாரும் ஓ இந்த உலகத்திலே எவரும் கேள்விப்படாத அற்புதமும் அதிசயமான காரியங்கள் நடக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் ராஜா. நன்றியோடு உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. ஓ உன்னோடு இருக்கிறவர்கள் யாவரும் தேவனுடைய செய்கையை காண்பார்கள் என்று சொன்ன நல்ல வார்த்தைகளின்படியே என் தெய்வமே, நீரே சர்வ வல்லமை உள்ள தேவனாய் உம்முடைய பிள்ளைகளோட இருந்து செய்கிற மகிமையான காரியங்களை, நல்ல காரியங்களை, அற்புதங்களை, அதிசயங்களை ஓ ஜன கூட்டம் எல்லாம் காணும்படியாய், ஐயா ஊர் உலகம் எல்லாம் காணும்படியாய் உம்முடைய பிள்ளைகளை உயர்த்துவீராக. நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஜாதிகளுக்கு நேராய் உம்முடைய கரம் உயர்த்தப்படட்டும், உயர்த்தப்படட்டும் ஐயா. ஜனங்களுக்கு நேராய் உம்முடைய கொடி உயர்த்தப்படட்டும். உம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்கிறவர்கள் எங்கே இருந்தாலும், எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் உதவி செய்கிறவர்கள் கடந்து வரும்படியாய் நன்றி செலுத்துகிறோம். சகாயம் செய்கிறவர்கள், ஆமென், நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஐயா இவர்களுக்கு கை மாறு கருதாமல் உதவி செய்கிறவர்கள், ஆமென், என் தேவனாகிய கர்த்தர் அனுப்பி வைக்கிற டெஸ்டினி ஹெல்பர்ஸ், அதாவது எல்லா காரியங்களுக்கும் உதவிகளை செய்கிறவர்கள், ஆமென், கடந்து வரும்படியாய் இவர்கள் குடந்து குடும்பத்தை நோக்கி, ஆமென், உம்முடைய ஹோலார் உதிக்கிற உன் ஒளியினிடத்திற்கு ராஜாக்கள் நடந்து வருவார்கள் என்று சொன்னீங்களே சுவாமி. ஐயா உன் வெளிச்சத்தின் இடத்திற்கு ஜாதிகளும் உதிக்கிற உன் ஒளியின் இடத்திற்கு ராஜாக்களும் நடந்து வருவார்கள் என்று நீங்க சொன்ன நல்ல வார்த்தைகளின்படியே இவர்களை இவர்கள் பிள்ளைகளை ஓ தேடி ஓ லார்ட் அவர்களை நோக்கி நல்ல அற்புதமான அதிசயமான உதவி செய்கிறவர்கள் கடந்து வரட்டும். நல்ல ஜாப் ஆர்டர்ஸ் கடந்து வரட்டும் ஐயா. நல்ல கான்ட்ராக்டுகள் கடந்து வரட்டும். நல்ல வேலைகள், நல்ல பிசினஸ்கள் கடந்து வரட்டும் ஐயா. நல்ல விசாக்கள் கடந்து வரட்டும். நல்ல ப்ராஜெக்டுகள் கடந்து வரட்டும். இன்று என் இயேசுவின் நாமத்தினாலே, ஓ லார்ட் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அதிகாரத்தின்படி எல்லா மேன்மையான ஈவுகளும் கட்டவிழ்க்கப்படுவதாக. ஓ லார்ட் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. இவர்களை கெடுக்கவும் அழிக்கவும் உடனிருந்து கிரியை செய்கிற பொல்லாத ஆவிகள் கட்டப்படுவதாக இன்று இயேசுவின் நாமத்தினாலே. நன்றி தகப்பனே. ஓ லார்ட், ஓ நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் சுவாமி. உம்முடைய மகிமையின் கரம் உம்முடைய பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளும்படியாய், சகாயம் செய்கிறவர்கள் கடந்து வரும்படியாய், பண வசதிகள் செய்கிறவர்கள் ஐயா, அனுகிரகம் செய்கிறவர்கள், உதவி செய்கிறவர்கள், கைமாறு செய்யாமல், ஓ கைமாறு கதர் கருதாமல், ஓ இவர்களுக்கு நன்மை செய்கிறவர்கள், ஓ பூமியின் நானா திசைகளிலும் இருந்து என் இயேசுவின் நாமத்தினாலே வடக்கிலும் தெற்கிலும் கிழக்கிலும் மேற்கிலும் இருந்து ஜனங்கள் கடந்து வரும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம் ராஜா. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும்படியாய், இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஒரு மாற்றமும் மறுமலர்ச்சியும் உண்டாகும்படியாய் என் தேவனாகிய கர்த்தருடைய அனுக்கிரகம் தீவிரமாய் அதி தீவிரமாய் இறங்கி வரும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஓ லார்ட், இதை அநேகருக்கு ஷேர் பண்ணுகிற ஐயா, இந்த ஊழியங்களுக்காக தொடர்ந்து ஜெபிக்கிற, ஆமென், விசேஷமாய் ஆந்திராவிலே என் தேவனாகிய கர்த்தர் திறந்து வருகிற, ஆமென், திறந்து வருகிற, ஆமென், பெரிதும் விசாலமான கதவுகளுக்காக நன்றி செலுத்துகிறோம் ராஜா.
ஆந்திராவிலே இப்பொழுதே கர்த்தர் அப்பா உம்முடைய பிள்ளைகளுடைய ஜெபங்களை கேட்டு திறந்து வருகிற மகிமையான வாசல்களுக்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. நடக்க போகிற மீட்டிங்களுக்காக என் அன்பு சகோதர சகோதரிகள், ஓ லார்ட், அதில் பெரிய பாதுகாப்பு உண்டாகவும், ஆமென், சுவிசேஷத்திற்கு பெரிய அங்கீகாரமும் பாதுகாப்பும் பெரிய மனிதர்களுடைய அனுசரணையும், ஆமென் ஆண்டவரே, ஓ பாதுகாப்பும் உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. அதிகம் அதிகமாய் வருகிற பண தேவைகள் சவால்கள் எல்லாம் சந்திக்கப்படும்படியாய் நாங்கள் ஒரு கூட்டமாய் ஒரு குடும்பமாய் நின்று ஜெபிக்கிறோம். கர்த்தர் அற்புதங்களை செய்வீராக. நன்றி செலுத்துகிறோம். ஏற்ற பலனை உம்முடைய பிள்ளைகள் எல்லாம் பெற்றுக் கொள்ளும்படியாய் ஐயா, அவர்கள் கையின் பிரயாசங்களிலும் சொந்த ஜீவிதங்களிலும் அவர்கள் அப்பா ஊழியங்களிலும் ஓ பிசினஸ்களிலும் எல்லாவற்றிலும் ஒரு மாற்றமும் மறுமலர்ச்சியும் உண்டாகும்படியாய் என் தேவனாகிய கர்த்தருடைய அனுக்கிரகம் பூரணமாய் வெளிப்படும்படியாய் ஜெபிக்கிறோம். உங்க சமூகத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக. வாழ்க்கையிலே பெரிய மாற்றமும் மறுமலர்ச்சியும் எழுப்புதலும் உண்டாகட்டும் ஐயா. இந்த உலகத்திலே எங்கள் தேசத்திலே மாபெரும் எழுப்புதல்கள் உண்டாகும்படியாய் ஐயா, நீ வரப்போகிற வர விரைவாய் அதி விரைவாய் வரப்போகிற, இதோ சீக்கிரமாய் வருகிறேன் என்று நீ வரப்போகிற நேசரை ஒரு கூட்ட ஆத்துமாக்களோடு சந்திக்கும்படியாய் எங்கள் தேசத்திலே மாறும் பெரும் எழுப்புதலோடு உம்மை சந்திக்கும்படியாய் நீர் எங்களை ஆயத்தப்படுத்தி வருகிற கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. அப்படியே கர்த்தர் இன்று செய்த அற்புதங்களுக்காக, செய்ய தொடங்கின அற்புதங்களுக்காக உம்மை நன்றியோடு நோக்கி பார்க்கிறோம். பெரிய காரியங்கள் தொடர்ந்து நடக்கட்டும். அன்பரும் ஆத்ம ரட்சகருமாகிய எங்கள் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆமென், ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஓ மைட்டி காட், இது ஒரு அற்புதமான ஜெபம். உங்க வாழ்க்கையில தொடர்ந்து இந்த ஜெபத்தை நீங்க ஆன் பண்ணி, ஓ ஒருவேளை நீங்கள் இந்த ஒரு மணி நேர ஜெபத்தை ஜெபிங்க. இது போன்ற காரியங்களை தொடர்ந்து போட்டு உங்களோடு தொடர்ந்து ஜெபியுங்கள், ஜெபியுங்கள், ஜெபியுங்கள். வாழ்க்கையின் சூழ்நிலைகள் மாறும். ஜெபியுங்கள், அந்தகார கட்டுகள் உடையும். ஜெபியுங்கள், நீங்கள் நம்ப முடியாத மகிமையான காரியங்கள் நடக்கும். ஜெபியுங்கள் அன்பு சகோதர சகோதரிகளை, நீங்கள் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் மிகவும் அதிகமான பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வார். அப்படியாய் நீங்கள் வாழ்ந்து சிறந்திருக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. ஆமென்.